ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோபு பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். கர்த்தருடைய வழியில உறுதியாய் நிற்கிறவனே நீதிமான் எனப்படுவான். கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய அவருடைய வழியை உறுதியாய் பிடிக்கும் பொழுது கர்த்தர் மென்மேலும் பலத்து போகும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் கிருபையை தருவார். நம்மளோட வாழ்க்கையில எப்பொழுதும் நம்முடைய கைகள் சுத்தம் உள்ளதாக இருக்கணும், நம்மளுடைய வழிகள் சுத்தம் உள்ளதாக இருக்கணும். தேவனுக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு சொல்கிறது போல, அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். நம்மளுடைய சந்ததிகளை கர்த்தர் பலத்திருக்கும்படியாகவும் நம்மளுடைய வம்சங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் செய்வார். நீதிமொழிகள் நாலாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, நீதிமானுடைய பாதை நடு பகலில் பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியன் பிரகாசம் போல் இருக்குமா. நீதிமானுடைய வழிகள் சூரிய பிரகாசத்தை போல வெளிச்சத்தை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, அப்படியாக நிறைந்திருக்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் தருவார். கர்த்தருடைய சமூகத்துல நம்மளுடைய வழிகள் எப்பொழுதும் உறுதியாய் இருக்கும்படியாய், கர்த்தருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படியும்படியாய், எந்த ஒரு பாவத்துக்கும் உடன்படாதபடி சுத்தமுள்ள சுத்த மனசாட்சியும் சுத்திய இருதயம் சுத்த கைகளையும் உடையவர்களாய் நாம் வாழும் பொழுது கர்த்தர் ஒவ்வொருவரையும் மென்மேலும் பலக்க செய்வார், ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் தாமே மகிமைப்படுவீராக. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.